Hello welcome viewers, நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malliserial தாங்க. malliserial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அந்த டிரைவர் அங்கிள் வந்து இங்கே வந்து விழுந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டதும் நம்ம விஜய் இருந்துட்டு பதறி அடிச்சுக்கிட்டு வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. என்னடா இது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது வந்து அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தண்ணியை போட்டு வந்து எழுப்பவும் உடனே நம்ம ருத்ரன் இருந்துட்டு அப்படியே கண் முழிச்சு வந்து எழுறாங்க. என்ன ஆயிருக்கும் அப்போது, எதுக்காக வந்து ருத்ரனை வந்து அந்த இடத்துல வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னால் வந்து கெஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வந்து வெண்பா வந்து கடத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ண அந்த ஆதவனையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃபையும் ரெண்டு பேரையும் வந்து அடித்து போட்டு எதானா ஒன்று பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருந்திருக்க மாட்டிருக்கு. அவங்கள வந்து தடுக்க போய் இவர் வந்து மாட்டிக்கிட்டாரோ ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. அப்படி வந்து இருக்கும்போது ஒரு வேளை வந்து தடுக்க போய் தான் வந்து நம்ம ருத்ரனை வந்து அடிச்சு போட்டாங்களோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. கண்டிப்பாக வந்து இருக்கலாம். அப்படி வந்து அடிச்சு போட்டிருந்தா அவர் வந்து மயக்கம் போட்டு விழுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்து அடிச்சு போட்டு இருந்தாலுமே வந்து வெண்பா வந்து அழகாக வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து தூக்கிட்டு போயிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. அப்போது எங்கே போயிட்டாங்க ஆதவனும் அதுக்கப்புறம் வந்து நர்மதாவும் வந்து எங்கே போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுது. அந்த இடத்துல வந்து வெண்பா மட்டும் இருந்துட்டு டிரைவர் வந்து மயங்கி கிடக்கிறத வந்து பார்த்துருக்காங்க. அப்போது இவங்க வந்து அந்த கப்புள் ஷோ வந்து முடிச்சுட்டு வந்து வந்திருப்பாங்களா இல்லை முடிக்காமல் வந்து வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இவங்க போனதை வந்து பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து கப்புள் ஷோவுக்கு வந்து போயிருக்க மாட்டாங்க. போகாமையே வந்து இவங்க வந்து ரிட்டன் வந்து வந்திருக்காங்க. அப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு எப்படியோ வந்து அந்த சாக்லேட்டை வந்து சாப்பிடல போல். சாப்பிடாம இருந்ததுனால தான் வந்து வெண்பாவும் வந்து மயக்கம் போடாமல் வந்து இருந்திருக்காரு. ஆனால் அந்த சாக்லேட்டை வந்து ஒரு வேளை வந்து நம்ம ருத்ரன் வந்து சாப்பிட்ருப்பாரோ, அதனால் வந்து மயக்கம் போட்டு வந்து இந்த இடத்துல வந்து விழுந்து கிடக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படியும் வந்து இருக்கலாம். எதுக்கு எப்படியாச்சும் வந்து ருத்ரனுக்கு வந்து அந்த சாக்லேட்டை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வேளை வந்து சாக்லேட்டை வந்து கொடுத்துட்டாங்களா, இல்லை வந்து உனக்கெல்லாம் வந்து எதுக்கு வந்து சாக்லேட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாக்லேட்டை வந்து வெண்பா கிட்ட இருந்து வந்து வாங்கிட்டு பிடுங்கிட்டு வந்து அந்த சாக்லேட்டை வந்து இவர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியும் வந்து ஒரு வகையில் வந்து ஒரு தோணுதுங்க எனக்கு ஒரு டவுட்டு. சரி ஓகே, இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து அவர் வந்து மயக்கத்துலேருந்து வந்து தெளிய வச்சு தண்ணியெல்லாம் போட்டு அடித்து கிடிச்சு ஏதோ வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ரூமுக்கே வந்து ரிட்டன் வந்து போயிடுறாங்க. நான் வந்து சேஃபான இடத்துக்கு தான் வந்து கூப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் இருந்தாலே வந்து இப்போ வந்து ஹோட்டல் ரூமுக்கே வந்து ரிட்டன் வந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டு அங்கே போயிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து டிரைவர் உங்ககிட்ட வந்து நான் வந்து ஒன்று கேட்குறேமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. என்ன சார் சொல்லுங்கள், என்ன வேணும்னு சொல்லி சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ருத்ரனும் வந்து அப்படியே வந்து என்னமே தெரியாது வந்து பப்பா குட்டி மாதிரி வந்து பேசுகிறாரு. சரி ஓகே, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி வந்து வேணுமே, ஹாட் வாட்டர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே கண்டிப்பாங்க சார் நான் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், தைரியமாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து உள்ளே மட்டும் போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உள்ளே வந்து போக சொல்கிறாரு. இல்லை இல்லை நீ போய் இங்கே வந்து எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதுக்கு வந்து வராங்க. சரி இப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து பிளானை வந்து போடுறாங்க. அப்படி வந்து நீங்கள் வந்து முன்னாடி போங்க, நான் வந்து உள்ளே வந்து குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே வந்து போக சொல்கிறாங்க. அப்போது விஜய் வந்து ஏதோ ஒரு புதிய விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தோணுது. எதுக்காக வந்து ருத்ரனை வந்து தண்ணி சுடுதண்ணி வந்து கேட்கணும், அதை வந்து சுடுதண்ணி வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா வந்து வேணான்னு சொல்லி சொல்கிறாரு. உள்ளே போயிட்டு நான் வந்து உள்ளே வந்து குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அப்போது ஏதோ வந்து கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு தானே வந்து அர்த்தம். கண்டிப்பாக வந்து கனெக்ஷன் இருக்குது. விஜயோடைய ஆட்டத்துலேயும் வந்து சூதாட்டத்துலேயும் வந்து பயங்கரமாக வந்து பண்ணுவார். அந்த மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு ஆட்டம் ஆட போகிறாரு பாருங்க, ருத்ரனை வச்சு ருத்ர தாண்டவம் ஆடுவார். அந்த மாதிரியான ஒரு ஆட்டம் வந்து இருக்க போகுது. அப்படி வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ருத்ரனை வந்து கண்டிப்பாக வந்து யாராலையும் வந்து காப்பாற்ற முடியாது. ஆனால் கரெக்டான நேரத்தில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய வந்துருச்சுங்க. அப்படி என்னடா வந்து உண்மை வந்து தெரிய வந்துச்சு, ருத்ரனை வந்து எதுக்காக வந்து சுடுதண்ணி எடுத்துக்கிட்டு வந்து உள்ளே வந்து போக சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் விஜய்க்கு வந்து என்ன உண்மை தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.